வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 27/05/2025 Dear பார்க்க போகிறோம். Dear நமக்கு 6 மணி ஷோ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம நேற்று கொடுத்ததெல்லாம் நீங்கள் தயவுசெய்து பார்க்காம இருந்தால் பாருங்கள். சூப்பராக கொடுத்துருக்கோம். நம்ம கொடுத்ததே வந்து 724னு கொடுத்தோம். அந்த 724 அப்படியே வந்துருந்துச்சு. நீங்கள் வேணால் போய் செக் பண்ணி பார்த்தா நம்ம கொடுத்த நம்பர் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சூப்பராகவே கொடுத்துருக்கோம். ஒரு அருமையான மெத்தேடு. நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் நீங்கள் நான் சொல்கிறது எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருந்திருக்கு அப்படின்னு பாருங்கள். நீங்கள் ஏன்னா நம்ம கொடுத்த நம்பர் அப்படி தான் கொடுத்துருக்கோம். போய் பாருங்கள். 24 செம்மையாக வந்திருக்கு. அதே மாதிரி 7ஆம் நம்பருக்கான சான்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தா அதே தான் வந்துச்சு. சரிங்களா, வேறு எதுவும் இல்லை. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி தான் இதில் வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்கோம்னா 5 7 அடுத்த ட்ராவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்த நம்பர் என்ன 557 71 இதான் நமக்கு அடிச்சாங்க இல்லையா. இதில் 5ஆம் நம்பர் போய் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்கோம். நீங்கள் போய் பாருங்கள். 5ஆம் நம்பரும் 1ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு கொடுத்தா அது மாதிரி வந்துருந்துச்சு. அதே மாதிரி அடுத்து இன்றைக்கி காலையில் அடிக்கப்பட்ட ரிசல்ட் 0 4 102 இதை தான் நமக்கு ஆடிருந்தாங்க. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம அடுத்த ட்ரா கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்க. அதே மாதிரி பெண்டிங் நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பெண்டிங் நம்பர் எப்படி வருதுங்கிறத பார்த்து தான் நம்ம அடிக்க முடியும். சரிங்களா. அதே மாதிரி A board B board C board பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 31, பி போர்டில் 7, சி போர்டில் 0. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 22, பி போர்டில் 1, சி போர்டில் 13. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் 4, சி போர்டில் 7. அடுத்து வந்து 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 6, சி போர்டில் 1. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 2, சி போர்டில் 23. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 18, பி போர்டில் 19, சி போர்டில் 2. அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 0, சி போர்டில் உங்களுக்கு 4. அடுத்து வந்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 36, பி போர்டில் 12, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3. அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 13, சி போர்டில் 13. 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 3, பி போர்டில் 3, சி போர்டில் 9. இதுதான் பேசிக்காக வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு அது கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். எப்படி பார்த்தாலுமே நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம இந்த ட்ராவை மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் எடுத்துங்க. எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு தெரியல. அது அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எப்படி பார்த்தாலுமே நமக்கு ஓரளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்ம நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சதில் அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா எனக்கு 1ஆம் நம்பரை 1க்கு என்ன வரணும்னா 9ஆம் நம்பர் தான் வரணும். 9ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 1ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். சரிங்களா. 1க்கு 9 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பரும் இங்கே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான். 1ஆம் நம்பருக்கு 9 நம்பர், 1ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர். இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0வுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பி போர்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 0வுக்கு 0 வருது. 0க்கு அப்படியே 8ஆம் நம்பர் வைங்க. 8ஆம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 0க்கு 8ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதாவது இங்கே வந்திருக்க 0 இல்லையா, 9 1 0 2, அதுக்கு வந்து நம்ம என்ன கொடுக்குறோம், அப்படியே பெரிய நம்பர் ஒரு 9 8 ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா 1ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பர் 0க்கு 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த கணக்கில் தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு வருதான்றதையும் பாருங்கள். 0க்கு 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே மாதிரி இல்லை அப்படின்னா ஒரு நம்பர் தள்ளி 2 ரெண்டாம் நம்பர் வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் மாதிரி வருதான்னு பார்க்குறேன் கொடுக்குறோம். இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 900, அதாவது 98 72 அப்படிங்கிற இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். 102 அப்படிங்கிற நம்பர், அதே மாதிரி 900 98 72 அப்படிங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு தெரியல. எனக்கு தகுந்த மாதிரி இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக மேட்ச் ஆகணும். அதே மாதிரி வந்து எனக்கு 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆன மாதிரி தான் காமிக்குது பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு எடுத்தீங்கன்னா சி போர்டில் 4ஆம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்பு 2க்கு 4 தான் எப்பயும் ஆடுவாங்க. அந்த மாதிரி ஆடினா ரெண்டாம் நம்பருக்கு 4ஆம் நம்பர் வந்து எக்ஸாக்டாக மேட்சாக இருக்க வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு நம்ம எப்படி கொடுத்தாலுமே நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா இதில் வந்து 4 நம்பர் கன்ஃபார்மாக கொடுப்பேன். அதில் கண்டிப்பாக உங்களுக்கு ரெண்டு நம்பர் தான் உங்களுக்கு கன்ஃபார்மாக வந்துடும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சா மட்டும் போதும், வேறு ஒன்றுமே இல்லை. கொடுக்குறது நம்ம 4 நம்பர் 2 நம்பர் கன்ஃபார்ம் நம்பராக வந்துடும். ஏன்னா நம்ம வந்து அந்த கேட்டகரியை வச்சுட்டு கொண்டு வரோம். ஏன்னா குறிப்பிட்ட இந்த நம்பருக்குள்ளே 4 நம்பர் கண்டிப்பாக மேட்ச் ஆகும். இதில் 3 நம்பர் ஒர்க்கே வந்தாலும் ரொம்ப சந்தோஷம். இல்லைன்னா 4 நம்பரு 2 நம்பர் வந்தால் ரொம்ப சந்தோஷம். மொத்தம் 4 நம்பர் தான் கொடுக்குறேன். வந்தால் 3 நம்பர் ஃபுல்லாக வந்துடும், இல்லைன்னா 2 நம்பர் கண்டிப்பாக வந்துடும். நீங்கள் எப்படி சுற்றினாலும் 2 நம்பருக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர். எதுக்குங்க 6ஆம் நம்பர்னா 6ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பெண்டிங் இருக்கிறதுனால கொடுக்குறோம். அதை கனெக்ட் பண்ணி 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 984 726ங்கிற நம்பர் கொடுக்குறோம். யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கும் ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா ஆல் போர்டில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அந்த வகையில் வந்து 2ஆம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், வரக்கு வாய்ப்பு இருக்குது. 9 நம்பர் கண்டிப்பாக வரணும், வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு 4ஆம் நம்பர் வரணும், 6ஆம் நம்பர் வரணும். இதுக்குள்ளே வந்துடணும்னு தான் எனக்கு தோணுது. இருக்குதான்றதையும் பாருங்கள். உங்கள் கணக்கு மேட்ச் ஆனால் தாராளமாக எடுங்க. எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 8 மணி ஷோ, 8 மணி ஷோவுக்கு நமக்கு என்னங்க நம்பர் கிடச்சது? 36. அதே மாதிரி 737 ஃபஸ்ட் ரிசல்ட். செகண்ட் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம கிடச்ச நம்பர் வந்து 557 71. சரிங்களா? இதை தான் நமக்கு பேசிக்காக கிடச்சிருக்கு. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதுலேயும் நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக நம்ம இந்த 2 நம்பருக்கான சாய்ஸில் இது 4 நம்பர் தான் எழுதியிருக்கோமா. இந்த 4 நம்பருக்கான சாய்ஸில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை ரெண்டு விஷயமா நம்ம இங்கே கம்பேர் பண்ணுறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்னென்ன வரணும் அப்படின்னா 104க்கான ஒரு ரிசல்ட்டும், அதே மாதிரி நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் 571க்கான ரிசல்ட். என்னங்க எனக்கு புரியவே இல்லைங்களே அப்படின்னா இது வந்து இன்றைக்கி 1 மணிக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட், இது வந்து நேற்று 8 மணிக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட். அப்போ இது ரெண்டையும் நமக்கு மேட்ச் பண்ணால் தான் நமக்கு அடுத்த ட்ரா கொஞ்சம் மேட்ச் ஆகும். இது எப்படிங்க மேட்ச் பண்ணுறதுன்னா ஃபஸ்ட்டு இந்த 571, அடுத்து வந்து நமக்கு 102, இந்த ரெண்டு நம்பரையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொண்டு வரோம். இது இன்னும் கூட ஸ்ட்ராங்காக வரும், அதனால தான். சரி, அதே மாதிரி நமக்கு ஏ போர்டு என்னங்க வரணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச 5ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் தான் வரணும். ஒன்று ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். யாருக்காச்சும் வருதுன்னு எடுங்க. எனக்கும் இந்த நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கும் நமக்கு 8ஆம் நம்பர் வரும், அது நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. இந்த 1ஆம் நம்பர் வந்தாலும் மேக்ஸிமம் 8ஆம் நம்பர் வரும். அப்படி இல்லை அப்படின்னா 5க்கு 7 அப்படிங்கிற நம்பர் வரலாம், 5க்கு 1ங்கிற நம்பர் வரலாம். எப்படி பார்த்தாலுமே நமக்கு 8 7ங்கிற இந்த ரெண்டு நம்பருமே நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், டியரில் 8 மணி ரிசல்ட்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம் இல்லையா? இந்த மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கு வச்சுருக்கீங்க அப்படின்னா எடுங்க, எனக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதே மாதிரி பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் 5ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? 5ஆம் நம்பர் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 5ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 8 5, பி போர்டை பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பருக்கான வாய்ப்பு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. 9ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள்னால் பி போர்டில் வந்து 5 9ங்கிற இந்த ரெண்டு நம்பருக்குமான வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்கும். அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 3ஆம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்பு இருக்கணும். என்ன காரணம் அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 2, இந்த 1 2க்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் 3ஆம் நம்பருக்கான எக்ஸாக்டான வாய்ப்பு. என்னங்க நீங்கள் சொல்கிறீங்க புரியல அப்படின்னா, அதாவது 1 மணிக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டில் 2ஆம் நம்பர் வந்து சி போர்டில் வந்திருக்கு. அதே மாதிரி நேற்று அடிக்கப்பட்ட 8 மணி ரிசல்ட்டில் 1ஆம் நம்பர் வந்திருக்கு. இப்போ 1 2 + 3 அப்படிங்கிற கணக்கில் கொடுக்குறோம். புரியுதுங்களா? அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கு வருதா அப்படிங்கிறது வரிசையாக வர்றது இல்லையா? இப்போ வந்து 1ஆம் நம்பர் வருது, 2ஆம் நம்பர் வருது, அதுக்கப்புறம் 3ஆம் நம்பர் வரும் இல்லையா? அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் 1 2ன்னு வச்சாச்சு, 3ஆம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இது வந்து ஃபஸ்ட்டு ரிசல்ட்டுங்க. ஃபஸ்ட்டு வந்து நேற்று 8, போன வாரம் நேற்று எடுப்பாருங்க, ஒரு நிமிஷம் 571. இது வந்து 8 மணிக்கு அடித்தது. இன்றைக்கி காலையில் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 102. அதுக்கடுத்து நமக்கு இப்போ அடுத்து வந்தாங்கன்னா இவர் 3ஆம் நம்பர் வைக்கிறாங்க சி போர்டெலாம் 1 2 3 இப்படி வரிசையாக வந்து ரம்மி நம்பர் மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. பட் இருக்குதான்றதையும் பாருங்க. ஏன்னா அந்த மாதிரி நிறைய டைம் அடிச்சுக்கிறாங்க, நம்மளும் அதை நிறைய டைம் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கிறோம். அது மாதிரி தான் நம்ம இந்த ட்ராவும் அது மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத எதிர்பார்க்குறோம். வந்தால் அந்த 3ஆம் நம்பர் வரணும், இல்லை ஒரு நம்பர் தள்ளி 4ன்னு அடிச்சுட்டு போயிடலாம். இந்த மாதிரி அடிக்கும் வாய்ப்பு இருக்குது. இது மாதிரிலாம் ஏதாவது உங்கள் கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துங்கன்னா வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒரு வின்னிங் நல்லா வின்னிங்காக இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சரிங்களா? அப்போ ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம இதில் என்ன கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 3ஆம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 5ஆம் நம்பர் இருக்குது, 7ஆம் நம்பர் இருக்குது. சரிங்களா? கன்ஃபார்மாக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம இங்கே கொடுத்துருக்கோமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எப்படி பார்த்தாலுமே நமக்கு அதிகமான நம்பர் தான் இங்கே வருது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 9 நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆட்டம் வர மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கு இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா வந்து ஏன் 9 நம்பர் கொடுக்குறேன்னா 13 14ங்கிற ரெண்டு போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக நமக்கு 102க்கு 9 நம்பர் மேட்சாக இருக்கும். அதே மாதிரி 571க்கு 9 நம்பர் மேட்சாக இருக்கும். வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.